சைடுல சைடுல வாங்க.
அண்ணா மறைக்காதீங்க.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா உள்ள வைங்க, தம்பி உள்ள வைங்க, தலையை விடுங்க. அண்ணா அண்ணா நீங்க உள்ள போங்க, தலையை பிடிச்சி உள்ள வைங்க. மாவட்டம் இங்க வாங்க. மாலை பிடிச்சபடி அண்ணா, மாலையை பிடிச்சபடி மாலை பிடிச்ச. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் குண்ண அண்ணா கொஞ்சம்.
உங்களுக்காக மைக்கு போட்டேன், ஏன் இதுல எடுக்கணும்?
சரி சரி அண்ணா, சாரி. ஆ குண்ணா ஆமாம் அது ஒன்று தானே. மைக் இருக்கு, எடுத்துட்டேன் சார். ஒரு நிமிஷம் சார். சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒன் செகண்ட் சார்.
எதுவும் குறுக்க வந்துடாதே, உள்ள மேலே தூக்கிறாதே கேமரா. அதுவும் கொஞ்சம் பேக் வரேன், மைக் தான் தெரியுது.
நல்லா இருக்கீங்களா? அது சோசியல் மீடியா தான் பெருசுபடுத்துறாங்க. நேற்று கூட அன்னபூர்ணா நிறுவனம் சார்பா அதுக்கு சரியான விளக்கமே கொடுத்துருக்காரு. இந்த இதற்கு வந்து ஓய்வு கொடுங்க, இந்த செய்திக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல நான் சொல்றது ஒண்ணு.
ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு திருமாவளவன் சொன்னாரு. அதை வந்து எக்ஸ் பழக்கத்தை வந்து நீக்கிட்டாரு. காரணம் கேட்டதுக்கு அட்மினை கேட்டு சொல்றீங்கன்னு சொன்னாரு. அவருடைய மது ஒழிப்பு மாநாடையும் அவருடைய இந்த கருத்தையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நண்பர் திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதில் தீவிரமா இருக்கிறது உண்மை. ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் இதுல ஒரு பதிவு வருது, அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல இருந்து தெரியுது ஏதோ குழப்பத்தில் இருக்காருன்னு தெரியுது.
கூட்டணியில நீடிக்கிறோம்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கூட்டணியில நீடிக்கிறோம் அப்படிங்கிற விளக்கமும் கொடுத்துருக்காங்க.
அவர் திமுக கூட்டணியில் தானே இருக்காரு. இது சோசியல் மீடியால ஊடகங்கள்ல அந்த செய்திகள் பெரிதுபடுத்தப்படுவதை தான் நான் நினைக்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாடுங்கிறது, மது ஒழிப்புங்கிறது சாத்தியமா சார்?
படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான், படிப்படியா. ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷமா மது வந்து புழக்கத்தில் வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம். அதனால படிப்படியாக நிறுத்தலாம். ஆனால் கொரோனா நேரத்தில் 45 நாள் 50 நாள் மது இல்லாமையே எல்லாம் உடல் நல பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்க. அதனால படிப்படியாக பண்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில் வலுவான எதிர்கட்சி கூட்டணி அமையுமா? புதுசாக ஏதாவது அமையக்கூடியதா?
எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே வலுவான கூட்டணி தான். இன்னும் அதுல புதிய கட்சிகளுடைய வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
2026லயும் தேசிய ஜனநாயக AMMK பயணிக்குமா சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் AMMK பயணிக்கும்.
தமிழக முதலமைச்சருடைய இந்த 17 நாள் அமெரிக்க பயணம் வந்து வெறும் 7600 கோடி ரூபாய் முதலீடு தான் ஈர்த்திருக்கு, இது பத்தாதுங்கிறது ஒரு கருத்து இருக்கு சார். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, வெறும் 7600 கோடிங்கிறது பேப்பர்ல தான். ஏற்கனவே அவர் வந்து நிறைய ஒப்பந்தங்கள்லாம் போட்டாரு. அதெல்லாம் எல்லாம் காகிதத்துல தான் இருக்கே தவிர அதனால என்ன எத்தனை ஃபேக்டரி வந்துச்சு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சுங்கிறது எதுவுமே தகவல் இல்லை. அதனால வெளிநாடு போனா எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனா இருக்கிற கதையா தான் இதை பார்க்க முடியும்.
2026
ராமேஸ்வரம் மீனவர்கள்லாம் இலங்கை கடற்படையினர் மொட்டை அடித்து அனுப்புவது எப்படி சார்?
இல்ல, இதுல வந்து மத்திய அரசு இதுல இந்த வந்து சீரியஸா அணுகி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையுமாகும்.
3.5 ஆண்டு கால திமுக ஆட்சியை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அன்பு சமீப காலமா வன்முறைகள் அதிகரிச்சிருக்கு, கஞ்ச போதைப் பொருட்கள் அதிகரிச்சிருக்கு, குற்றங்கள் அதிகரிச்சிருக்குங்கிறது பொதுவாக குற்றச்சாட்டு தமிழகத்தை பொறுத்தவரைக்கும். உங்களுடைய கருத்து என்ன சார்?
பழனிசாமியுடைய 4 ஆண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது. ஏன்னா பழனிசாமி ஆட்சி தான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக, ஒரு கமிஷன் மண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியா இருந்தது. அதனாலதான் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்ல 90% மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெறும் விளம்பரத்தால் அந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் பணபலத்தை பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. உண்மையிலேயே மக்கள் வந்து அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியா இருக்காங்க. விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், தொழில் செய்பவர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுமே இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்துல தான் இருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனா அவங்க ஒரு வலுவான கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால படபலத்தை பயன்படுத்தி தான் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடிஞ்சிச்சு. பழனிசாமியும் தான் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகள்னால தனக்கு கைது நடவடிக்கைகள் வந்துடக்கூடாதுன்னு திமுகவிற்கு பி டீமாக இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி, அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி இன்றைய பழனிசாமி கையிலே சிக்கிக்கொண்டு திமுகவிற்கு உதவி செய்கிற கட்சியாக, பி டீமாக, திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கார். இதுதான் உண்மை.
சார்,
இதை வந்து அம்மாவின் தொண்டர்கள், பழனிசாமி கூட இருக்கிறவங்க, ரெட்டையில இருக்கு, அது அம்மாவின் கட்சி, தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அங்குள்ள நிர்வாகிகள் இதற்கு ஒரு முடிவு கட்டாத பட்சத்தில் 2026 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை அம்மாவின் கட்சிக்கு முடிவு கட்டி விடுவார்னு சொன்னேன்.
2026ல வந்து தேமுதிக அமைச்சர் ஆகுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவங்க தேர்தல் சமயத்தில் போன தேர்தலில் 21 அந்த கூட்டணியில இருந்துட்டு தான் கடைசி நேரத்தில் தான் அமமுக கூட்டணிக்கு வந்தாங்க. அதனால தேர்தலில் இன்றைக்கு அவங்க பேசுவது அது பழனிசாமி அவங்க கூட்டணி இதிலெல்லாம் என்ன மாதிரி அது கடைசி வரைக்கும் போகுமாங்கிறது வெயிட் இருந்து பார்ப்போம்.
சார், மருத்துவ சுதந்திர பேர்ல வந்து சமீப காலமா பத்திரிகையாளர்களையும் மற்ற அரசியல் தலைவர்களையும் வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய seeman வந்து பேசிட்டு வர்றாரு. இந்த சீமானுடைய இந்த அந்த பேச்சு வந்து ஒரு அவமரியாதை ஏற்படுத்துது, தலைவர்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துகிற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு.
இல்ல, seeman வந்து நல்ல பேச்சாளர், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அதே நேரத்தில் அவர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கணும், அப்பதான் அது பப்ளிசிட்டி ஆகும், சோசியல் மீடியால மக்களை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்து பேசுகிறார். அது உண்மை. மற்ற மறைந்த தலைவர்களை பற்றி, மற்றவர்களை பற்றி, காவல்துறையை பற்றி, மற்ற துறையைச் சேர்ந்தவர்களை பற்றி இவர் வந்து ஒரு வீரராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக அப்படி பேசுறாரு. ஏற்கனவே அவர் சாட்டை முருகனை நீதிமன்றமே என்ன சொன்னிச்சு, நீங்க உங்களுடைய விளம்பரத்திற்காகவும் வருமானத்திற்காகவும் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, இனிமே அது மாதிரி பேச மாட்டேன்னு அவர் எழுதி கொடுத்திருக்காரு. seeman அவர்கள் மக்களுக்காக போராடுகிறார், எல்லாம் ரைட்டு. அதே நேரத்தில் அவர் மற்றவர்களை பேசும் பொழுது யோசிக்காமல் அவர் பேசுவது உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக தான் இருக்கு.
அதே மாதிரி திருமாவளவன் கூட்டணியில இருந்துகிட்டு இப்ப வந்து ஒரு
நிறைய கருத்துக்களை வந்து அவர் ரொம்ப நிதானமாக தான் பேசுவார். எனக்கு என்னமோ அவர் இதை பார்த்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார், மதுவிலக்கு கொண்டு வாங்க, இப்ப இல்லைன்னா எப்ப கொண்டு வர போறீங்க, அதுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அதற்கு மற்ற கட்சிகளையும் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு. அது மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு ஒரு கட்சி நினைக்கிறது தப்பு கிடையாது.
இதுவரையும் வந்து திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி வந்து பிரச்சனை கிடையாது, திமுக எதிர்த்து பேச கிடையாது. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த செயல் நிலைப்பாடு எடுத்துக்கிறாரு.
அது வந்து எனக்கு அந்த காலகட்டத்தை நீங்க வந்து யோசிக்கிற அளவுக்கு எனக்கு யோசிக்க தெரியல. பட் திருமாவளவன் எப்பொழுதுமே மனசுல பட்டதை சொல்லக்கூடியவர் தான்.
அதிமுக இணைப்பு
நான் தான் சொல்றேங்க, பழனிசாமிங்கிற ஒரு நல்லவர் இருக்கிற வரைக்கும் இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றேன்.
விஜய் அரசியல் பிரவேசம் எப்படி சார் இருக்கும்?
அது மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
சார், இப்போ குன்றக்குடியில் யானை சுப்புலட்சுமி வந்து தீக்காயத்தினால உயிரிழந்துச்சு. அம்மாவுக்கு வந்து மிகவும் பிடித்த யானை. அம்மாவுக்கு ஆட்சி காலத்துல வந்து புத்துணர்வு முகாம்லாம் அமைச்சு பண்ணாங்க. அதை பத்தி நீங்க என்ன எப்படி சார் பாக்குறீங்க? அவங்க ரொம்ப மூடி மறைக்கிற மாதிரியே இருக்கு சில விஷயங்கள்.
இல்லை, யானைகள்லாம் வந்து வருடத்துக்கு ஒரு முறை இது மாதிரி முகாம்களுக்கு சென்று வரும் பொழுது யானைகளுக்கு ஒரு புத்துணர்வு இதெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகு அதோட ஆயுளுக்கு நல்லது. அது யானைகளால் தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு. அதை இந்த அரசாங்கம் செய்யணும். இப்போ அம்மா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையுமே இவங்க ஒன்று மூடுறாங்க, இல்லை ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேர் மாத்துறாங்க. தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், அந்த அம்மா உணவகங்களாக இருக்கட்டும், அம்மா கொடுத்த சைக்கிளை எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரம் இல்லாமல் கொடுத்து அதையும் மூடு விழா நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். திமுகவில் ஸ்டாலின் வர்றாரு, விடியல் தர போறாருனாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு இருளில் முழுகுது. இன்னைக்கு கூட நான் தங்கியிருந்த ஹோட்டலில் 5 ட்ரிப்பு காலம்பரை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார 5 முறை பவர் கட் ஆயிருக்கு. அவங்க திமுக வந்தாலே பவர் கட் வரும். எவ்வளோதோ தமிழ்நாட்டில் மின்சாரத்தை உற்பத்தியை பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் தனியாரிடம் கொள்முதல் செய்வதில் தான் முறைகேடு செய்ய முடியும், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மக்கள் தலையில அந்த செலவை அவர் வந்து சுமத்துறாங்க. அதனால திமுக ஆட்சி என்னதான் இந்த கூட்டணி பலம் இருந்தாலும் 26ல மக்கள் துணையோடு உறுதியாக நாங்கள் வீழ்த்துவோம்.
அதிமுக இணைப்பு வந்து எப்படி சார் சாத்தியமா இருந்தா?
இப்பதான் அவர் கேட்டாரு, பழனிசாமின்னு ஒரு சுயநல மனிதர் இருக்கிற வரை, ஒரு நல்லவர் இருக்கும் வரை இதற்கு வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன்.